நம்ம இனிமேல் பார்க்க போகிற கதைகள் பெருந்தலைவர் kamaraj கதைகள். ஓர் மாமனிதரின் பண்பு. தெலுங்கு கவிஞர் வேணுரெட்டி சிறந்த கவிஞர். அவர் எழுதிய தெலுங்கு கவிதையின் சாராம்சம் இது. படைப்பு கடவுள் பிரம்மா ஒரு குழந்தையை படைத்து கொண்டிருந்தார். அப்போது அங்கே மன்மதன் வந்தான். இந்த குழந்தைக்கு நான் பேரழகை கொடுக்கப் போகிறேன் என்றான். வேண்டாம் என்றார் பிரம்மா. உன் உதவி இல்லாமலே ஒரு குழந்தையை உருவாக்கப் போகிறேன், நீ போகலாம் என்றார். கொஞ்ச நேரத்தில் அங்கே கல்வி கடவுள் கலைமகள் வந்தாள். இந்த குழந்தைக்கு கல்வி செல்வத்தை வாரி வழங்கப் போகிறேன் என்றாள். வேண்டாம் என்றார் பிரம்மா. உன் உதவி இல்லாமலேயே உருவாக்கப் போகிறேன் என்றார். கலைமகளும் கவலையோடு போய்விட்டாள். அடுத்து செல்வ கடவுள் லட்சுமி வந்தாள். இந்த குழந்தைக்கு வளமான செல்வத்தை வழங்கப் போகிறேன் என்றாள். வேண்டாம் என்றார் பிரம்மா. உன் உதவி இல்லாமலே உருவாக்கப் போகிறேன், நீ போகலாம் என்றார். அவளும் போய்விட்டாள். மன்மதன் வழங்கும் பேரழகும் இல்லாமலும், கலைமகள் வழங்கும் கல்வியும் இல்லாமலும், லட்சுமி வழங்கும் செல்வமும் இல்லாமலும் உலக புகழ் பெறப்போகும் ஒரு குழந்தையை உருவாக்கப் போகிறேன் என்றார் பிரம்மா. அந்த குழந்தைதான் உலகம் புகழும் உன்னத தலைவராக உயர்ந்த பெருந்தலைவர் kamaraj.